பாஞ்சாலி போர்க்களத்தில் அத்தனை வீரர்களை கொன்றபோதும் பீமன் ஒரே ஒரு வீரனை வீழ்த்த மட்டும் தயங்கினான். அவன் யார் தெரியுமா? அன்று அரசவையில் துசாதனன் உன்னை துகிலுரிந்து அவமானப்படுத்த முற்பட்டபோது அத்தனை பேரும் அமைதியாக இருந்தார்கள். ஒருவன் குரல் மட்டும் உரக்க ஒலித்தது. அவன் துரியோதனன் மற்றும் துசாதனனின் தம்பி விகர்ணன். அண்ணா, நீங்கள் செய்வது மிகப்பெரிய பாவம். ஒரு பெண்ணை இப்படி அவமானப்படுத்துவது அரசனுக்கும் ஆட்சிக்கும் உகந்ததல்ல. பல நாள் அநியாயம் செய்தவர்களுக்கு மத்தியில் அறத்தின் பக்கம் நின்ற அந்த வீரன் இன்று பீமனை எதிர்த்து நின்றான். விகர்ணா, உன்மேல் எனக்கு பாசமும் மரியாதையும் உண்டு. நீ விலகிச் செல். இல்லையென்றால் எங்கள் பக்கம் வந்துவிடு. உனக்கும் முடிசூட்டப்படும். Bhima, பதவிக்கு ஆசைப்பட்டவன் அல்ல நான். என் அண்ணன்களை காக்க வேண்டியது என் கடமை. என்னை தாண்டிதான் நீ அவர்களை தொட முடியும். ஒரு தர்மவானை வீழ்த்தும் துயரத்துடன் பீமன் தன் கதாயுதத்தால் விகர்ணனை தாக்கி வீழ்த்தினான். அந்த வீரனின் உடலிலிருந்து ரத்தம் வந்தபோதும் அவன் முகம் அமைதியாக இருந்தது. அதனால்தான் கிருஷ்ணர் சொன்னார், பீமன் விகர்ணனை வீழ்த்த தயங்கியது பயத்தினால் அல்ல, தர்மத்தின் மீது கொண்ட மரியாதையால்.